ARASIYAL TODAY.
அருமை சகோதரர் சேவியர் போன்றவர்களே, இந்த மூச்சை மூச்சோ கட்சியினுடைய இத்தனை பேர் முக்கிய இடத்துல இருக்காங்க, எல்லா பகுதியிலும் இருக்காங்க, வர்றாங்க போறாங்க, அப்படி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டா, கட்சி நிர்வாகிகள் வந்து மாவட்ட செயலாளர் பேரை சொல்றாரா அப்படின்னு எங்கேயாவது டீக்கல்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் அந்த ஊருக்கு போகும்போது எங்க பேர் உங்க கண்ணுக்கே தெரியாது இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இடத்துல இருந்தா நானும் வந்தேன். தொகுதி வேல்சாமி தவிர எங்கள் மாமா கே கே சாமி நகரச்சாளர் இருக்கும்போது அவர் ஒன்றிய செயலாளர் இருக்கும்போது மீட்டிங் போடுவாங்க, நான் பேசுவோம். என் பேரை சொல்றாங்களான்னு பார்ப்பேன். என் பேரை யார் சொல்றாங்களோ அவனுக்கு மட்டும் நான் வரும்போது காப்பி வாங்கி கொடுப்பேன். இது உண்மை, புலிபாசுக்கு தான் தெரியும். தொகுதி வேல்சாமி என் பேரை அழகா சொல்லுவார் அண்ணன். ஏன்னா எங்களை உருவாக்குன சிற்பி அவங்களை அண்ணன் பாலகிருஷ்ணன் கடமை வீரர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். எங்கள் மாமா கே கே சாமி சிவாஜி நகரச்சியாளர், சின்னசாமி மீனம்பட்டி சின்னசாமி கருப்பசாமி, அப்போ ஒன்றிய துணை செயலாளர் சொல்லுவோம் தலைவர் காலத்தில். என் பேரை நல்லா அழுத்தமாக வேகமாக செயல்படக்கூடிய தம்பி ராஜேந்திரன் சொல்லியாச்சுன்னா தொகுதிக்கு வந்து நான் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கி டீ வாங்கி அண்ணன் சாப்பிடுங்கன்னு கொடுப்பேன். என்னடா எங்கடா இருந்தேன் பாரு, பார்த்த அண்ணா டீ கடையில் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு. அந்த உணர்வு வந்து அடித்தட்டிலிருந்து கட்சியில் வந்தால் நிச்சயமா அந்த உணர்வு நிச்சயமா இருக்கும். அதனால தான் வந்து எல்லாருடைய முக்கிய ஒன்றிய செயலர் நகரச்செயலர் மட்டும் சொல்லிட்டு போடலாம். இப்போ சகோதரர் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் சொல்லும் போது இந்த பகுதியுடைய முக்கிய ஸ்தலில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஆளை மட்டும் சொன்னார். அவர் ராமநாதபுரம். நான் அங்கே போய் பேசணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இங்கே நான் எப்பயும் உங்களோட நிற்கணும், தெரு தெருவா ஓட்டு கட்டு வரணும், தெரு தெருவா நல்லது கெட்டதுக்கு வரணும். ஆக உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்பயும் பல பேர் பேர் எனக்கு தெரிஞ்சாலே சொல்லாம இருக்கு. இந்த நிக்கிறாப்புல கார்த்தி நிக்கிறாப்புல தம்பி நம்ம வீரநவாச்சாருடைய பையன், நம்ம காலேஜ் உரிமையாளர் பிரதீப், இப்படி பாருங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. அந்த நம்ம பிரகாஷ் மாநகர மாவட்ட துணை செயலாளர், இப்படி பல பேர் நிக்கிறாங்க. சுமதி மணிகண்டன் பேரை சொல்லிட்டு இல்ல, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. கட்சியில முக்கியஸ்தர்கள் உயிரை கொடுத்து இயக்கத்துக்காக பாடுபடக்கூடியவர்கள், எடப்பாடி அவருடைய தலைமையிலே நல்லாட்சி தமிழ்நாட்டில் அமைய போராடக்கூடிய போர் வீரர்கள், பாட்டாளிகள், உழைப்பாளிகள், படைப்பாளிகள் நம் இயக்கத்தில் நிறைய இருக்காங்க. அவருடைய பேரை சொன்னால் அவர்களுக்கு ஒரு மரியாதை, அவர்கள் பேரை சொல்வதனால் நமக்கு இயக்கத்திலே ஒரு மரியாதை. கட்சி நிர்வாகிகள் பார்த்து நம்மை தூக்கி பிடித்தால்தான் நாம் தலைவர். அவர்கள் ஒதுக்கிட்டான்னு சொன்னா நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னைக்கு எங்க போனாலும் எந்த ஊர் நிகழ்ச்சிக்கு போனாலும் அடுத்து நம்ம ஆட்சி தான், அடுத்து அண்ணாதிமுக ஆட்சி தான், எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படிங்கிற பேச்சு அதிமுக கட்சிக்காரங்க மட்டும் வரல, எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. சகோதரர் மணிகண்டன் பேசினார், அமைச்சர் மணிகண்டன், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம், பட்டாசு விபத்துல இறந்தா 2 லட்சம். அது நினைச்சா கொடுக்குறாங்க, நினைச்சா கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. கபடி அங்க மாடு முட்டி ஜல்லிக்கட்டுல மாடு முட்டி அரசாங்கம் நடத்தக்கூடிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அரசாங்கம் நடத்தக்கூடிய பாலமேடு ஜல்லிக்கட்டுல ஒரு மாடுபிடி வீரர் ஸ்பாட்லேயே இறக்குறாரு. அவருக்கு நிதியே கொடுக்காம போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் 3 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஏன் மாடு முட்டி என்ன ஒரு 15 பேர் 20 பேர் திணைத்து சாகிறாங்களா? இறந்த அந்த வீரனுக்கு மரியாதை செலுத்த வேண்டாமா? இந்த மண்ணினுடைய மரியாதையை காப்பாற்ற போராடி மாடு ஜல்லிக்கட்டை அடக்கக்கூடிய அந்த வீரன் இறந்திருக்கிறான். 3 லட்சம் ரூபாய். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தா 10 லட்சம் ரூபாய். அப்ப இந்த அரசாங்கம் யாருக்கு ஆதரவா இருக்கு? கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு, போதைக்கு அடிமையா இருக்கு. போதைக்கு அடிமையாக்கி விட்டு, போதையை உருவாக்கி விட்டு, போதைக்கு சப்போர்ட் பண்ணி போட்டு போதையை ஒழிக்கிறேன்னு சொல்லி விளம்பரம் பண்ண என்ன அர்த்தம்? நம்முடைய அன்பு சோழர் மணி என்ன அழகா சொன்னாரு, முதலமைச்சர் மாதிரியே பேசினார், அற்புதமா பேசினார். நான் ரசித்து ரசிச்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருடைய பேச்சை ரொம்ப இனிமையா கேட்டேன். அருமையா திருக்குறள் வசனம், திருக்குறள் எல்லாம் சொல்லி விளக்கத்தை சொல்லி முதலமைச்சர் சொல்றதெல்லாம் சொல்லிட்டாரு. அந்த நம்ம சார் யாருன்னு கேட்டு கிடந்தோம், அந்த சார் யாருன்னு நம்ம போராட்டம் பண்ண அந்த விளக்கத்தை சொல்லிட்டாரு. பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இப்படி ஒட்டுமொத்தமா வந்து மக்களுக்கு எதிரான ஆட்சியை செய்யக்கூடிய ஆட்சியாகத்தான் திமுக ஆட்சி இருக்கிறது. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சி கிடையாது திமுக ஆட்சி. அவர்கள் சொன்னதை போல் நீட்டை ஒழிக்கவில்லை. எல்லா குடும்ப ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்கல. நகை அடை வச்ச நகையை பூரா திருப்பி கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்கல. படிக்கிற மாணவர்கள் கடனுக்காக வாங்கிய கடனை பூரா அடைப்புன்னு சொன்னாங்க, அடைக்கல. எதையுமே செயலை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து வேலை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது பிரதமர் மோடி வந்து அடிக்கல் நாட்டி பணியெல்லாம் ஒதுக்கி வேலை செய்யற பணியை அடித்தட்டு பணியை நடத்தியாச்சு. அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்க 4 வருஷம் என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. செங்கலை தூக்கி தூக்கி காட்டினாங்களே, ஒரு செங்கலை எடுத்தாவது சிமெண்ட் வச்சு கட்டினாங்களா? கட்டல. இல்ல டெல்லியில போய் வலியுறுத்தினாங்களா? அதுவும் கிடையாது. அவர் டெல்லிக்கு போனார்னா ஸ்டாலின் அவர் பிரச்சனையை பேசுறாரு, அவர் குடும்ப பிரச்சனையை பேசுறாரு, அவருடைய மந்திரி மேல இருக்கிற பிரச்சனையை பேசுறாரு. ஆக நாட்டு மக்களுக்காக எதையும் பேசுறதே கிடையாது. 8 லட்சம் கோடி இன்னைக்கு கடன் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மக்களை பூரா அடகு வச்சாச்சு. 8 லட்சம் கோடி தமிழக அரசு கடனாளியா ஆக்கிட்டு இன்னைக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு போக போறாரு. இந்த 8 லட்சம் கோடியை அடைக்கின்ற பொறுப்பு எடப்பாடியாருக்கு வரும், அதிமுக ஆட்சிக்கு தான் வரும், உங்களுக்கு தான் வரும். எதுக்கு கடன் வாங்கினாங்க தெரியல. அதிமுக ஆட்சியில கடன் வாங்கியிருக்கோம் 10 வருஷத்துல. அது பூரா வந்து கட்டடமா நிக்குது, திட்டங்களா நிக்குது. 11 மெடிக்கல் காலேஜ், 64 ஆர்ட்ஸ் காலேஜ், சட்டக்கல்லூரி, பாலிடெக்னிக், இப்படி கட்டடமா நிக்குது. அரசு துறை நிறுவனங்களா இருக்கு. திமுக ஆட்சியில் எது நடந்திருக்கு? எங்க நடந்திருக்கு? நம்ம சிவகாசியில ஒரே ஒன்று நடந்திருக்கு. அந்த காலத்திலே சொல்லுவாங்க புள்ளக்குழின்னு, 200 வருஷமா சொல்லுவாங்க புள்ளக்குழி. அதுல போய் ஒரு பில்டிங் கட்டி கிடக்காங்க. என்னன்னு கேட்டா மாநகராட்சி பில்டிங்கை இங்க கொண்டு வர போறாங்களா? அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற கொத்தனாரெல்லாம் நைட் வேலை பார்த்துருக்காங்க. நைட்ல வந்து ஊர் சத்தம் கட்டுது.
கொத்தனார் படுத்து கிடந்தவர் ஷிப்ட் மாதிரி படுத்திருக்காங்க. படுத்து கிடந்தவர் தட்டி இருக்கு, எந்திரான்னு ஏன் முழிச்சு பார்த்துருக்கான். ஊன்னு ஒன்று அலறி அடிச்சு வெளியே ஓடி வந்து, ஏன் 300 வருஷமா கிட்டத்தட்ட எத்தனையோ பேர் அங்க அடக்கம் பண்ணியிருக்காங்க, எரிச்சிருக்காங்க, உனக்கு வேற இடமே கிடையாதா? நாங்க அதிமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில, அம்மாவுடைய ஆட்சியில அருமையா வந்து மாநகராட்சி பில்டிங்கை கட்டி வச்சிருக்கோம். எங்க சாச்சாவர் ரயில்வே கடைக்கிட்ட தாண்டி அற்புதமான பில்டிங்கு. எதுக்காக இதை மாத்துறாங்கன்னு தெரியல. புல்லாக்குழியில போய் சுடுகாட்டுல கட்டுறாங்க. சுடுகாட்டுல போய் யார் என்ன வேலை செய்வா? சுடுகாட்டுல கொட்டையை தான் கட்டுவாங்க எரிக்கிறதுக்கு. இவர் சுடுகாட்டுல போய் கட்டுறாங்க. இதைத்தான் செஞ்சிருக்காங்க திமுக வழியே. நாங்க கொண்டு வந்த ரயில்வே பாலம் தான். 3.5 வருஷம் கழிச்சு இப்பதான் அடிக்கல் நாட்டி வேலை பார்க்கறாங்க. என்கிட்ட எல்லா ரெக்கார்டு இருக்கு, அரசாணை இருக்கு, பணம் ஒதுக்கி இருக்கோம். நாங்க திட்டம் போட்ட 3 ரயில்வே பாலம், ஒன்னு சிவகாசி சாச்சாவூர் ரயில்வே பாலம், இன்னொன்னு திருத்தங்கல் சிவகாசி ரயில்வே பாலம், இன்னொன்னு மூணாவது இருக்கங்குடி சாத்தூர் ரயில்வே பாலம். 3 பாலத்தை இப்ப ஒரு பாலத்தை மட்டும் தான் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க, 2 பாலத்தை நிப்பாட்டிருக்காங்க. எடப்பாடி ஆட்சியில் இருக்கும் போதே, அமைச்சராக இருக்கும் போதே அரசாணை வெளியிட்டு பணம் ஒதுக்கியாச்சு. டெண்டர் வைக்கிற நேரத்தில் தேர்தல் வந்ததுனால நின்றுச்சு. இன்ன வரைக்கும் அந்த பணத்தை என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. இப்போ ஒண்ணுக்கு மட்டும் வேலையை ஆரம்பிச்சு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இது அதிமுக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். ரிங் ரோடு, சிவகாசிக்கு ரிங் ரோடு அன்னைக்கே 60 கோடி ரூபா ஒதுக்கிட்டு நாங்க அன்னைக்கே இடம் எடுத்தாச்சு. இன்னைக்கு அந்த வேலையை செய்யாம இப்பதான் ஒரு இதுக்கு டெண்டர் விட போறாங்களா? சிவகாசி விருதுநகர்ல இருந்த ரோட்ல இருந்து ஈஞ்சார் வரைக்கும் ஒரு 13 கிலோமீட்டருக்கு மட்டும் டெண்டர் விட போறாங்களா? மீதி எல்லாம் நாங்க வந்து விடணும் போல இருக்கு. 4 ஸ்பாட்டா இருக்கு. சிவகாசி விருதுநகர் ரோட்ல இருந்து நேர சாத்தூர் ரோட்டு வரைக்கும் ஒரு ஸ்பாட்டு, அடுத்து அங்கிருந்து நேரா விஸ்வநாத்தம், விஸ்வநாத்திலிருந்து மறுபடியும் ஈஞ்சார் வழக்கு, 4 ஸ்பாட்டை டெண்டர் விடணும். இப்போ ஒண்ணுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா, இன்னும் டெண்டர் விடல. அது நாங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆக மந்தமான ஆட்சி, மண்ணான ஆட்சி, மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி. திமுக ஆட்சி இருந்தால் என்ன, நாசமா போனா என்ன? இந்த ஆட்சி இருக்கணுமா? முதலமைச்சருக்கு இந்த பதவி தேவையா? பட்டம் பதவி இத்தனை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட்டிருக்கீங்களா? மாடு பிடிச்சு இறந்தவனை கவலைப்பட மாட்டீங்க, பட்டாசு வெடி விபத்துல செத்தவனை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ரோடு ஓட்டுறது நாங்க, பட்டாசு கம்பெனிக்கெல்லாம் ரோடு ஓட்டுறது நாங்க, பட்டாசு பயிற்சி மையத்தை கொண்டு வந்தது நாங்க, மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்தது நாங்க. சிவகாசியில ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், சாத்தூர்ல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அருப்புக்கோட்டில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், சிலித்தூர்ல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், 4 ஆர்ட்ஸ் கலை அறிவியல் கல்லூரி, ஒரு மெடிக்கல் காலேஜ், இத்தனையும் கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில, 2 பாலிடெக்னிக் கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில, திருத்தங்கல ஒரு பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்தோம், திருத்தங்கல ஒரு அரசு மருத்துவமனையை கொண்டு வந்தோம். பிலிப்பா சொன்னது போல இங்க பஸ் ஸ்டாண்டை விரிவாக்கம் பண்ணணும். ஆர்டிஓ ஆபீஸ் எத்தனை, இது கல்வி, இல்ல கல்வி இது கல்வி மாவட்டம், சிவகாசி கல்வி மாவட்டம் எவ்வளவு கொண்டு வந்தோம், மாவட்டம் முழுக்க கொண்டு வந்தோம். திமுக ஆட்சியில் எதையாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த சுடுகாட்டில் பில்டிங்கை தவிர என்ன சொல்றதா சொல்லுங்க. இன்னைக்கு பதிக்கிற பைப்பெல்லாம் அதிமுக ஆட்சியில டெண்டர் விடப்பட்ட பைப்புகள், தாமிரபரணி பைப்பு, அந்த பைப்பு தான் இப்படி பதிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க சுயமா திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், இதை நாங்க செஞ்சோம் அப்படின்னு மேடை ஓட்டு நீங்க சொல்லுங்க. இந்த சாலை ஓடுறீங்க, கல்லு புதைக்கிறீங்க, எல்லாமே அதிமுக ஆட்சியில் நான் மந்திரியா இருக்கும்போது டெண்டர் விடப்பட்ட வேலையை 3 வருஷம் கழிச்சு இப்ப செய்றீங்க. 3 வருஷம் செய்யவே இல்லை, கிடப்புல ஓட்டாங்க. சாலைகளை சரிவாக்க மாட்டாங்க. இந்த சாலைக்கு நாங்க இருக்கும்போது எஸ்டிமேட் போட்டாச்சு, இன்னும் அந்த பணி நடத்தல. இப்பதான் ஏதோ ஆக்கிரமிப்பு எடுத்துட்டு இருக்காங்க, ஏதோ பணிகளை தட்டிட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தல் வரப்போகுது, என்ன செய்ய போறாங்க? நம்ம வந்து செய்ய போறோம். ஆக மொத்தம் விருதுநகர் மாவட்டம் விழிப்புணர்வு மாவட்டமாக வந்ததுக்கு காரணம் அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி ஆட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நல்ல தண்ணியை கிராமப்புறம் கொடுத்தார். தண்ணீர் திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து எல்லா கிராமங்களுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை கொடுத்த ஒரு முதல்வர் தலைவர் என்று சொன்னால் அது எம்ஜிஆர். எல்லோருக்கும் இலவச வேஷ்டி சேலையை கொடுத்து ஏழை மக்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றிய தலைவர் எம்ஜிஆர். நெசவாளருடைய வாழ்க்கையில ஒளியேற்றிய தலைவர் எம்ஜிஆர். அதை அப்படியே தொடர்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. அம்மாவுடைய காலத்திலே படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தார், இலவச கல்வியை கொடுத்தார், உயர்கல்வியை ஊக்கப்படுத்தினார், மெடிக்கல் கல்லூரியை ஊக்கப்படுத்தினார், இன்ஜினியரிங் கல்லூரியை ஊக்கப்படுத்தினார், ஆலயங்கள் தோறும் அன்னதானங்களை தொடங்கி வைத்தார். அம்மா பரிசு பெட்டகம், கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் நிதி உதவி, பிறந்த குழந்தைகளுக்கு அம்மா பரிசு பெட்டகம், கிளுகிழுப்பை முதற்கொண்டு குழந்தை பெற்ற தாய்க்கு வெள்ளப்பூடு லேகியம், இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து உதவிய தலைவி புரட்சித்தலைவி அம்மா அதிமுக ஆட்சி. அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில அற்புதமான திட்டங்கள். 7.5% மெடிக்கல் காலேஜில் படிப்பதற்கு அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு மூலமாக அவர்கள் வாழ்க்கையிலே ஒளியேற்றிய தலைவர் என்ற பெருமையை பெற்றவர் அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு 7.7% 7.5% இன்னைக்கு மாணவர்கள் மாணவிகள் மெடிக்கல் காலேஜில் போய் படிக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணமாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி உச்சநீதிமன்றம் வரை சென்று திட்டத்தை சரி செய்தவர் எடப்பாடியார். இது போல வந்து திமுக ஆட்சியில, கருணாநிதி ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில ஏதாவது திட்டங்கள் செஞ்சிருக்கான்னு சொல்லுங்க. கிராமங்கள் தோறும் எல்லா வீட்டுக்கும் ஒரு லைட் இலவசமாக கொடுத்தது யாரு? விளக்கு கொடுத்தது யாரு? எம்ஜிஆர்.
அம்மா என்ன செஞ்சாங்க, 100 யூனிட் மின்சாரம் கொடுத்தாங்க எல்லா வீட்டுக்கும். இவங்க எல்லாம் கெடுத்தாங்க. இன்னைக்கு எல்லா மின்சாரத்து விலையும் எல்லா ரேட்டையும் கூடியாச்சு. மின்சார கட்டணம் தாறுமாறா கூடிடுச்சு, வீட்டு வரி தாறுமாறா கூடிடுச்சு, சொத்து வரி தாறுமாறா கூடிடுச்சு, குடிநீர் இணைப்பு தாறுமாறா கூடிடுச்சு. 2000 ரூபாய்க்கு வீடு வாடகை கொடுத்தவங்க இங்க 8000 ரூபாய் கேட்கறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு வரி கூடி போச்சு. இவர் சொன்னார் நம்முடைய முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், குப்பைக்கு வரி ஓட்ட ஆட்சி தான் திமுக ஆட்சி. குப்பைக்கு வரி ஏதாவது பத்திரம் முடிக்க முடியுதா? தான பத்திரம் முடிக்க முடியுதா? தகப்ப பிள்ளைக்கு எழுதி வைக்க முடியல, அதுக்கு அமைச்சருக்கு கமிஷன். இப்படி commission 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 corruption collection, இதுதான் திமுக ஆட்சியுடைய சிறப்பை ஒழிய இந்த ஆட்சி வேண்டுமா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பட்டாசை பொறுத்த மட்டிலே பட்டாசு தொழிலாளர்கள், பட்டாசு உற்பத்தியாளர்கள், பட்டாசு விற்பனையாளர்கள், வியாபாரிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க. கள்ளச்சாராயக்காரனை விட்டு போட்டு இவங்களை கள்ளச்சாராயம் விற்கிற மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பயத்துல தான் விபத்தே நடக்குது. பயந்து வந்து வேலை செய்யறாங்க. எவ்வளவு பயந்து வந்து என்ன வேலை செய்ய முடியும்? என்ன யாரும் தாசில்தார் வராரு, என்ன யாரும் போலீஸ் வருது, என்ன யாரும் சப் கலெக்டர் வராரு, என்ன யாரும் ஆர்டிஓ வராரு, டிஆர்ஓ வராருன்னு தெரியாம பயந்து பயந்து வேலை பார்க்கறதுனால தான் பட்டாசு ஆலையில விபத்து நடக்குது. அதிமுக ஆட்சியில் இவ்வளவு விபத்து நடக்கலையே. இந்த ஆட்சி வந்தாலும் தொடர்ந்து விபத்து. எப்ப பார்த்தாலும் மக்கள் வந்து ஒரு பதட்டத்தோடயே வேலை பார்க்கறாங்க. பட்டாசு உரிமையாளர்கள் பதட்டத்தோடயே இருக்காங்க, விற்பனையாளர்கள் பதட்டத்தோடயே இருக்காங்க. ஆக வந்து சிவகாசி விருதுநகர் மாவட்டம் முழுக்க பட்டாசு தொழில் தான் ஃபேமஸ். அச்சக தொழில் எல்லா தீப்பெட்டி தொழில் நடக்கும்னு சொன்னா பட்டாசு தொழில் நல்லா இருந்தா தான் எல்லா சார்ந்த தொழில் தான். ஆக நம்மளோட தொழிலெல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. நெசவு தொழில் முடக்கப்பட்டிருக்கு, பட்டாசு தொழில் முடக்கப்பட்டிருக்கு, விவசாயம் நலிவடைஞ்சு போச்சு, வியாபாரம் படுத்துருச்சு, பஸ் கட்டணத்தை கூட்டியாச்சு, எல்லாத்தையும் கூட்டியாச்சு. பஸ்ல ஏறி போனா ஓட்டைக்குள்ள கீழே விழுந்துறாங்க. தாய் மகளும் போனா பிள்ளையை காணோம், தாய் மட்டும் தான் போய் இறங்குது. எங்க பிள்ளைங்க அது வந்து வேளாச்சேரியில் இருக்கு, இவ பிள்ளை தாய் எங்க இருக்கு? எக்மோர்ல இருக்கு. பிறகு பிள்ளையை கட்டி மறுபஸ் ஏறி அது போக வேண்டியிருக்கு. இப்படி காலச்சக்கரம் மாறி போச்சு. திமுக ஆட்சி எப்ப எல்லாம் வருதோ அப்ப எல்லாம் பிரச்சனை தான். அவங்க மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டாங்க. எங்களை மாதிரி அமைச்சர்களை வந்து நீங்க வீட்டுக்கு வந்து பார்க்க முடியாது, அவங்கள போய் பார்க்க முடியாது, ரோட்லையும் பார்க்க முடியாது. அவர் நாட்டு கண்ணாடியை போட்டு சல்லுன்னு போவாங்க. அவங்க ஒரு வித்தியாசமாக நடப்பாங்க. காரணம் என்ன, அவங்க வந்து உங்ககிட்ட வந்து இதெல்லாம் செய்வோம்னு சொல்லி ஏமாத்த போறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு வழிக்கு தெரிஞ்சுட்டான்னு நினைச்சு நீங்க ஓட்டு போட்டீங்க. ஆனா இனிமே ஓட்டு போட மாட்டான்னு சொல்லி மக்கள் எல்லாரும் ஒரு முடிவெடுத்தாங்க. அதிமுக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்கள் அத்தனை பேரும் முடிவெடுத்தாங்க. வார யாரும் அல்ல மாட்டாங்க.
என்னன்னு கேட்டா அதுல ஊழலுங்கிறாங்க, அதை தனியாருக்கு விட்டாங்களா? அவனை கூப்பிட்டு கேட்டா எனக்கு சம்பளமே கொடுக்க மாட்டாங்க, நான் எப்படி அள்ள முடியுங்கிறான். இப்ப வாரியால் யார் அள்ளுறா தெரியுமா? அந்த தெருவில் இருக்கிற மக்களே வந்து வசூல் பண்ணி வசூல் பண்ணி வாரியால் அள்ளி போட்டுருக்காங்க. இந்த நாட்டுக்கு தேவையா? சிவகாசி பகுதி மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக இதுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும். ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நல்ல செயலை செய்ய வேண்டும். மக்கள் ஏமாற்றிய இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதிமுகவை ஆட்சிக்கு உட்கார வைக்க வேண்டும். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புங்கள், எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புங்கள். ஒரு அற்புதமான ஆட்சியை தருவார். விடுபட்டு போன நல்ல பணிகள் எல்லாம் சிவகாசி கொண்டு வர ரெட்டலைக்கு வாக்களிக்கும்படி உங்களை கேட்டுக்கொண்டு நன்றியோடு புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவினை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இந்த மாபெரும் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாக.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.